வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் இன்றைக்கி தினத்துக்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 21.02.2022 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:33. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று இரவு 8:04 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை 4:29 வரை சித்திரை, பின்பு சுவாதி. பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது இன்னைக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குது. இது ஒரு சிறந்த கிரக அமைப்புன்னு சொல்லலாங்க. நமது துலாம் ராசிக்கு இது நல்ல நன்மையை தரும். இது தவிர ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் புதன் பகவானும் சேர்ந்துள்ளன. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மேலும் உயர்வதற்கான ஒரு நல்ல வழிகள் புலப்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்று அமையும். இது உங்கள் மீது உங்கள் மற்றவர்களுக்கு அன்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். குறிப்பாக உங்களது உற்றார் உறவினர்கள் உங்கள் மீது அன்பு மழை பொழியக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் திட்டமிட்டு நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள், வெற்றிகளை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் சில முக்கியமான நபர்களை சந்திப்பீர்கள். உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உதவிய பழைய நண்பர்கள் மற்றும் உதவிய நபர்களை நீங்கள் இன்றைய தினம் சந்தித்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்வீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இப்பொழுது முயற்சி செய்யலாம். அது கண்டிப்பாக வெற்றிகளை பெறும் என்பதால் நீங்கள் புதிய முயற்சிகளை நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சில முயற்சிகள் அல்லது பிளான்களை இன்றைய தினம் நீங்கள் கம்ப்ளீட் செய்து அதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். மேலும் ஏற்கனவே தோல்வியடைந்த சில காரியங்களிலும் இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம். ஏனென்றால் இன்றைய தினம் உங்களுக்கு தொட்டது துலங்கும் ஒரு பொன்னான நாள் என்று சொல்ல முடியும். இன்றைய தினம் தொழில் மிகச்சிறப்பாகவே அமையும். தொழிலில் புதிய கூட்டாளிகளை நீங்கள் இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வெற்றிகரமான நாள் என்று கூறலாம். உங்களது ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியம் மிகச்சிறப்பான வெற்றிகளை பெறும். மேலும் குடும்ப வாழ்க்கையில் இன்றைய தினம் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உங்களது பழைய நினைவுகளை அசை போட்டு ரொமான்ஸ் செய்யக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் ஊடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையும். இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களின் ஆதரவுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிதி நன்மை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு தினத்திற்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். உங்களது குடும்பத்திலும் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரித்து சண்டை சச்சரவு இல்லாத ஒரு இனிமையான சூழ்நிலை அமையப்பெறுவதால் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள் என்று கூறலாம். இன்றைய தினத்தை மேலும் மகிழ்ச்சியானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு இரண்டு நிறங்களையும் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்ன என்று பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்திக் கொண்டால் புதிய வீடியோக்கள் நமக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் தொழில்நுட்ப விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். புதிய புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வதில் இன்றைய தினம் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். அதற்கு புதிய தொழில்நுட்ப கருவிகளை இன்றைய தினம் நீங்கள் உபயோகப்படுத்த அல்லது இன்றைய தினம் அதை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆர்வம் அதிகரித்து காணப்படுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் தொழிலிலும் நல்ல லாபங்களை நீங்கள் புதிய தொழில்நுட்பங்கள் மூலமாக ஈட்ட முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் சற்று காலதாமதம் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது இனிமையான கற்கண்டு போன்ற பேச்சின் மூலமாக நீங்கள் மிகச்சிறந்த சாதனையை படைக்க முடியும். உங்களது பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் சாதிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலையை உங்களது பேச்சுக்கள் மூலமாக உருவாக்கி கொள்ள முடியும் என்பதால் பேச்சில் மட்டும் சற்று கவனமாக இருந்தால் மிகச்சிறந்த வெற்றிகளை பெற முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் உங்களது பணியாட்களால் சாதகமான நல்ல சூழல் ஏற்படும். உங்களது உடன் பிறந்தவர்கள் மற்றும் உங்களுக்கு அண்டை உற்றார் உறவினர் அலுவலகத்தில் உங்களது சக ஊழியர்கள் என அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே நல்ல புரிதல் ஏற்பட்டு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறும். துணிவுடன் செயல்பட்டால் வெற்றிகளை பெறக்கூடிய சிறந்த நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் நமது பொதுவான துலாம் ராசி அன்பர்கள் அனைவருமே முக்கியமாக செய்ய வேண்டியது என்னவென்றால், இன்றைய தினம் சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தரும். வில்வ மாலையை அணிவித்து சிவபெருமானை இன்றைய தினம் வழிபடுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்களை, மனதிற்கு பிடித்த காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழலையும், உடலில் உள்ள நோய்கள் நீங்கி சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை பெறவும் முடியும் கண்டிப்பாக. எனவே இன்றைய தினம் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள், அதிக நன்மைகள் நடைபெறும். துணிவுடன் உங்களது காரியங்களை மேற்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் அது என்ன பிடிக்கல அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்குவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.